சபரீசன் தான் அப்படின்றாங்க. உதயநிதி ஸ்டாலின் மேடைகளில் வந்து ஒரு இளவரசராக வலம் வந்தாலும் கூட பெரிய அளவில் அரசாங்கத்தை நடத்துறதுக்கோ எதிர்க்கட்சிகளை சமாளிக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஐடியா கொடுக்குறவராக இருந்தது கிடையாது. அந்த விஷயங்களை வந்து சபரீசன் தான் பார்த்துக்கிறாரு. பத்திரிகையாளரை ஃபுல்லாக தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு பெண் அப்படிங்கிற பேரில் முக்கியமான கீ பத்திரிகையாளர்களை ரெகுலராக சந்தித்து அன்னன்னைக்கு நேரட்டிவ் எப்படி உருவாக்கணும்னு சொல்கிறதுல ஆரம்பித்து எந்தெந்த பிரச்சனைகளுக்கு என்ன பதில் கொடுக்கணும், எதிர்க்கட்சிகள் மேலே என்ன விதமான பழிகளை போடலாம், இல்லை எப்படி வந்து அவங்க பண்ண தவறுகளை பூதாகரப்படுத்தி ப்ரெசென்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்களை வந்து பண்ணி கொடுக்குறது சபரீசன் தான். சபரீசன் தான் பல விதமான திட்டங்களை துவக்கிறது மூலமாக மக்கள்கிட்ட நேராக அரசு அதிகாரிகளை அனுப்பிச்சு அவனை பற்றி எல்லா டேட்டாவையும் வாங்கக்கூடிய ஐடியாவையும் முதல்ல கொடுத்தாரு. அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக கடந்த சில மாதங்களில் திமுக அரசு தொடங்கிய எல்லா திட்டங்களையும் மக்களை நேரில் சந்தித்து உங்களுக்கு ரேஷன் கார்டு உடனே வாங்கி தரோம், இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொல்லி எல்லா விதமான டேட்டாவையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க ரேஷன் கார்டு நம்பர் என்ன, இவங்க எந்த கட்சி, யார் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் பக்கத்துலேயே திமுக கவுன்சிலர்கள், அந்த ஊரில் இருக்கிற திமுக